வேண்டுகிற வளர்ந்து விட்டால் பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டவர்களும் ஆண் பிள்ளையாக இருந்தால் அந்திய கால நாய்கட்டவர்களுக்கு கட்டுப்பட்ட தெரிந்துவிட்டார் மற்றவருக்கு மாலையிட்டு விட்டா கணவனுக்கு தான் கருதப்பட்டவன் மாலையிட்டவர்களை பெண் மறந்துவிட வேண்டிய புரிகிறது மனித மஞ்சாரி கேட்டுக்கொள்கிறேன் என்ன கேட்க போகிறாய் என் தந்தை பச்சை யாகத்திற்கு சென்று வர வேண்டும் என்று மனிதன்

தேவையில்லை முன்னால் முழுக்காலும் என்பதை நன்றாக நேரம்

உலகம் இனங்களில் சிவசக்தி சமேதராய் காட்சியில் இறைவா உன் தமிழமுறை முறை பாடும்படி உன் தமிழமுறை முறை நான் பாடும்படி ாயமே நீர் நாயகே நீங்க நாயிரு முழுகிடவோ ஜனவே காலி கூட்டியை ஆனந்த தாண்டவோ ஆடிந்து வந்தவன் வேறே தான வகைகளோடு மேல கொண்டு